Vadalur Vallalar சத்தியஞான சபையில் சர்வதேச மையம் அமைப்பதற்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த தமிழக முதலமைச்சருக்கு சன்மார்க்க சங்கம் சார்பாக நன்றி அறிவிப்பு கூட்டம் மாநில தலைமை சன்மார்க்க சங்க தலைவர் அருள் நாகலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் வள்ளலாரின் புகழை பரப்பும் வகையில் சர்வதேச மையம் அமைப்பதற்காக தமிழக அரசு 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து வைத்திருக்கும் நிலையில் வள்ளலாரின் புகழை உலகறிய செய்யும் வகையில் சர்வதேச மையம் அமைக்க 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் வடலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில தலைமை சன்மார்க்க சங்க தலைவர் அருள் நாகலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்திருந்த சன்மார்க்க சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேலும் கூட்டத்தில் வள்ளலார் 200வது அவதார விழாவை முன்னிட்டு 52 வாரங்கள் நடைபெற்ற விழாவிற்கு வள்ளலார் அவதரித்த திருநாளை தனிப்பெரும் கருணை நாளாக அறிவித்த தமிழ்நாடு அரசுக்கும் வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவித்தும் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஒரு புறம் வள்ளலாருக்கு நிலம் வழங்கிய பார்வதிபுரம் கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தலைமைச் சங்கம் சார்பாக தமிழ்நாடு அரசிற்கு நன்றி தெரிவித்து நடைபெற்ற கூட்டம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருந்த ஏராளமான சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் பங்கேற்றனர். இறுதியில் ஒன்று திரண்ட சன்மார்க்க அன்பர்கள் அனைவரும் வடலூர் பெருவெளியில் வள்ளலார் சர்வதேச மையம் வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர்.
முதலமைச்சர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை வடலூர் தலைமை சங்கம் அவருடைய மலர் பாதங்களில் சிரசு வைத்து வணங்கி சமர்ப்பிக்கின்றது. மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam ஐயா அவர்களுக்கு இந்த திட்டத்தை பெருந்துணையாக அவர் எடுத்து வந்துள்ளார். அவர்களுக்கும் அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை வடலூர் தலைமை சங்கம் சார்பாக நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். வடலூர் சர்வதேச மையம் தலைமை சங்கம் முன்னின்று அவர்களுக்கு வேண்டிய சிறு உதவினாலும் செய்ய காத்திருக்கிறது. அவர்கள் ஆணையிட்டால் எங்களால் ஆன அதிலேயும் ஒரு பங்களிப்பு 100 கோடியில் எங்கள் தலைமை சங்கம் சார்பாக 10 லட்சம் ரூபாயை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். 100 கோடியே 10 லட்சமாக அது இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. உள்ளூர் பிரமுகர் பார்வதிபுரம் மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேராதரவு இருக்கிறது. உண்மைக்கு புறம்பான செயல்களை தொடர்ந்து வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். அவர்களுக்கு வன்மையாக கண்டிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.